ஹிந்தி தெரியாது போட்டா. எங்க பிள்ளைங்க ஹிந்தி கத்துக்கிட்டா உங்களுக்கு எங்க எரியுது? ஏன் நாங்க ஹிந்தி கத்துக்க கூடாதா? உங்களுக்கு ஹிந்தி மேல ஏன் அவ்வளவு வன்மம்? ஹிந்தி கத்துக்கிட்டாதான் என்ன? தமிழ்நாட்டில் ஏன் ஹிந்தியை நீங்க உள்ள நுழைய விட மாட்டேங்கிறீங்க? அப்படி ஏன் அந்த மொழி என்ன அவ்வளவு இதா பண்ணுது உங்களை? ஏன் நாங்க எல்லாம் ஹிந்தி கத்துக்க கூடாதா? நாங்க ஹிந்தி கத்துக்கிட்டா உங்களுக்கு எங்க எரியுது? ஏன் எங்களை கத்துக்க தான் விடுங்களேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் எல்லாரும் பேசுறாங்க. நீங்க திட்டுறதா இருந்தாலும் சரி, கமெண்ட் பண்ற போடுறதா இருந்தாலும் சரி, தலைப்பை பார்த்துட்டு கமெண்ட் போடாது, video வை பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. ஹிந்தி அரசியலாக்கப்படுகிறது. இங்க இருக்கிற சில அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க? ஆளும் கட்சியினர் நடத்துகிற ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, எதிர்கட்சியில இருக்கிறவங்க நடத்துகிற ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, பெரிய பெரிய அரசியல் செல்வாக்கு உள்ளவங்க நடத்துகிற ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, அவங்க பிள்ளை அவங்க நடத்துகிற ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, அவங்க பிள்ளைங்க ஹிந்தி படிக்கிறாங்க, அவங்க பிள்ளைங்க இன்னொரு மொழியை கத்துக்கலாம். ஆனா தமிழக ஏழை மக்கள் ஹிந்தி கத்துக்க கூடாதா? இதுதான் இங்க நிறைய பேர் பேசுற ஒரு டாபிக். சிலரெல்லாம் video போடுறாங்க, எங்களுக்கு ஹிந்தி கத்துக்காததுனால எங்களுக்கு எவ்வளோ கஷ்டம், நாங்கள் அரபு நாட்டில் போய் வேலை செய்யும் போது எனக்கு ஹிந்தி தெரியலை, அதனால நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அது ஒன்று ரெண்டு வீடியோக்கள் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து கூட ஒரு அன்பு தம்பி ஒரு video போட்டிருந்தாரு. அவர் சவுதியில் போயிட்டு அந்த ஹெல்ப்பர் வேலை செய்யும்போது அவருக்கு ஹிந்தி ரொம்ப கஷ்டமாக இருந்தாங்க, ஹிந்தி தெரியாததுனால. ஹெல்ப்பர் வேலை செய்கிறதுக்கு ஹிந்தி தேவைதான். ஆனால் எங்கள் பிள்ளைங்க ஹெல்ப்பர் வேலைக்கு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் வளர்ந்த பிறகு அவன் ஒருவேளை அவன் மக்கா இருந்து மங்குட்டியா இருந்து அவன் ஹிந்தி படிச்சுட்டு ஹெல்ப்பர் வேலைக்கு போனா என்ன, அவன் ஹிந்தி கற்றுக்கட்டும். அது வெகலங்களா வெகலங்கள் டீமில் மார்ஷல் ஒருத்தர் பேசியிருக்காரு. அவர் ஏதோ நல்லது நினைச்சே பேசியிருக்காரு, நல்லதுன்னு நினைச்சே பேசியிருக்காரு. அவர் அரபு நாட்டில் போனாரா, ஹெல்ப்பர் வேலைக்கு ஹிந்தி தேவைப்படுதா? ஹெல்ப்பர் வேலைக்கு ஹிந்தி தேவைப்படத்தான் செய்யும். ஏன்னா ஹெல்ப்பர் வேலைக்கு அங்கிட்டு வந்திருக்கவன் எல்லாம் இந்தியாவிலேருந்து வேறு மாநிலங்களுக்கு இருந்து வந்திருக்கவன் எல்லாம் அவன் மொழியை படிச்சுட்டு வந்திருக்கான். நீ அங்கே போய் ஹெல்ப்பர் வேலை செய்யணும்னா நீ அந்த மொழியை கற்றுக்கிட்டு தான் ஆகணும். அங்கேருந்து வரவன், அதாவது வட மாநிலங்களிலிருந்து தமிழகம் வரவன் நல்லா நீ மண்டையில ஏற்றிக்கும். அவன் இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிறான். பொழைக்க போகிற இடத்துல மொழி பார்க்கக்கூடாது. அங்கே போய் பொழைக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை நீ தேர்ந்தெடுத்து கற்றுக்கிட்டு படிக்கணும், முன்னேறி போகணும், அவ்வளோதான். எனக்கு ஹிந்தி தெரியாதனால நான் அரபி சவுதி அரேபியாவில் போய் கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு video போட்டிருக்கான் அந்த தம்பி.
சரி, அதை விடுவோம், அவன் ஏதோ புத்தி கெட்டு பேசிட்டான். ஹிந்தி அரசியலாக்கப்படுகிறது. தமிழகத்தில் நடத்துகிற பெரிய பெரிய அரசியல்வாதிகள் நடத்துகிற எல்லா ஸ்கூல்லையும் ஹிந்தி இருக்கு. அரசியல்வாதிகளோட பிள்ளைங்க எல்லாம் ஹிந்தி கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஏழை மக்களுக்கு மட்டும் ஹிந்தி கிடைப்பதில்லை. அரசாங்க பள்ளிகளில் ஹிந்தி கற்றுக் கொடுப்பதில்லை. இதுதான் நிறைய இப்போ பெரிய டாபிக். நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறாங்க. நம்மளும் இதை பற்றி நமக்கு தெரிஞ்ச கருத்துக்கள் ஒன்று ரெண்டு கருத்துக்களை சொல்லுவோம். சொல் கருத்து சொல்றதுனால தப்பு இல்லைன்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த நாட்டில் கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு. இப்போ ஹிந்தி நமக்கு தேவையானு கேட்டாச்சுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி தேவை இல்லை நமக்கு. இப்போ நம்ம தமிழ்நாட்டை விட்டு வெளியில போயாச்சுனாங்கி, தமிழ்நா இந்தியாவுக்குள்ள போயாச்சுனாங்கி ஒரு வேளை ஹிந்தி தேவைப்படலாம். ஆனா அதே ஹிந்தி நமக்கு கட்டாயம் தேவையான்னு கேட்டால் இல்லை. இங்கிலீஷை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிட்டே போயிடலாம். இந்தியாவை மேனேஜ் பண்றதுக்கே இங்கிலீஷ் போதுமானது, ஆங்கிலம். இப்போ நம்ம வெளிநாடுகளுக்கு, வெளி ஊர்களுக்கு, இங்கேருந்து வெளி வெளி நாடுகளுக்கு நம்ம சொல் செல்றோம். எல்லா நாடுகள்லையும் ஹிந்தி பேச முடியுமா, ஹிந்தி வச்சு மேனேஜ் பண்ண முடியுமான்னு கேட்டாச்சுனாங்கி அங்கதான் இருக்கு சிக்கல். எல்லா நாடுகளுக்கும் பொதுவாக இருக்கிறது ஒரு மொழி ஆங்கிலம் தான். நீங்க இந்த மாநில இந்தியாவை விட்டு வெளிநாடுகளில் மேக்சிமம் நீங்க போய் சர்வே பண்ணணும்னா ஆங்கிலம் போதுமானது. இங்க அரசியல் என்ன எப்படி நடக்குதுன்னா, அரசியல்வாதிகளோட பிள்ளைங்க ஹிந்தி கத்துக்கிறாங்க, அரசியல்வாதிகள் நடத்துற ஸ்கூல்ல ஹிந்தி இருக்கு, ஆனா அரசாங்க பள்ளியில மட்டும் ஹிந்தி இல்லை. இதுதான் இங்க இருக்க பெரிய டாபிக். இங்க இருமொழி கொள்கையை படிச்ச இங்க நிறைய மேதாவிகள் இருக்காங்க. நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், போலீஸ் அதிகாரிகள், பெரிய பெரிய நிறுவனங்கள் வச்சிருக்கவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி, இனி வரவங்க இல்லை, இதுக்கு முன்னாடி இருக்கவங்க எல்லாம் ஹிந்தியை கத்துக்கிட்டு இந்த மாதிரி வேலை செய்யல. இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய பதவியிலையோ பெரிய பொறுப்புலையோ இல்லை. அப்புறம் எதுக்கு ஹிந்தி? இப்போ ஒருவேளை நீங்க ஹிந்தியை கட்டாயமாக்கி உள்ள கொண்டு வரணும்னா அந்த ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் வளர்ந்துருக்கணும். நம்ம பெருசா அரசியல் பேச வேண்டாம். ஆனா அந்த மாநிலங்களோட வளர்ச்சி என்ன? இப்ப இந்தியாவிலே பெரிய ரெண்டாவது வளர்ந்த மாநிலம் எதுன்னு கேட்டா தமிழ்நாடு. இப்ப இந்த வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை இந்த வளர்ச்சியை நீங்க அப்படி வெட்டி போடுறதுக்காக இந்த ஹிந்தியை உள்ள கொண்டு வரீங்களாங்கிறதா நமக்கு பெரிய டவுட்டா இருக்கு. இருமொழி கொள்கையிலேயே நம்ம மக்கள் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்ந்தவர்கள் வளர்ந்தவர்கள் எல்லாம் அந்த மொழியை கத்துக்கிட்டு நல்லா தான் இருக்காங்க இருமொழி கொள்கையில. இப்ப தமிழ்நாட்டுல ஹிந்தி எதிர்க்கப்படுதா, ஹிந்தி அடியோட விரட்டுறாங்களான்னு கேட்டா இங்கதான் நீங்க சிந்திக்கணும். தமிழ்நாட்டுல ஹிந்தியை யாரும் எதிர்க்கவும் இல்லை, அதை தடை செய்யவும் இல்லை.
தமிழ்நாட்டில் hindi இருக்கான்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் hindi இருக்கு. எல்லா அரசியல்வாதிகள் சொல்ற மாதிரி எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் hindi இருக்கு. எல்லா சிபிஎஸ்சி ஸ்கூல்லையும் தான் hindi இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லையும் hindi இருக்கு. தனியார் பள்ளிகளில் அரசியல்வாதிகள் நடத்துகிற பள்ளியை தாண்டி, அரசியல்வாதிகள் நடத்துகிற ஸ்கூலை தாண்டி நிறைய தனியார் பள்ளிகளும் ஹிந்தியை கற்றுக் கொடுக்குறாங்க. தேவை இருக்கிறவன் கற்றுக்கிறான், தேவையில்லாதவன் கற்றுக்கல. இப்போ அரசாங்க பள்ளியில தான் ஹிந்தி கற்றுக் கொடுக்கணுமான்னு கேட்டால் அரசாங்க பள்ளியில் இப்போ அவங்க ஒரு கொள்கை வச்சுருக்காங்க. அதில் இருமொழி கொள்கையில் ஆங்கிலத்தை நீங்கள் இன்னும் மேம்படுத்தலாம். அதை விட்டுக்கிட்டு நீங்கள் மூணாவது ஒரு மொழியை கொண்டு வரேன்னு சொல்கிறதுல தான் இங்கே இடிக்குது. தமிழ்நாட்டில் ஹிந்தி இருக்கா? இருக்கு. ஹிந்தி கற்றுக்கிறாங்களா? கற்றுக்கிறாங்க. தேவைப்படுறவன் கற்றுக்கிறான், தேவைப்படாதவன் கற்றுக்கிறான். ஹிந்தி ஒன்றும் அவ்வளோ பெரிய லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது. தமிழை மாதிரி பண் பழமையான லாங்குவேஜ் எல்லாம் கிடையாது. இங்கே மொழி அரசியலாக்கப்படுகிறது. ஹிந்தியை கற்றுக்கிட்டா நீங்கள் என்ன பண்ணலாம்? ஒன்றும் பண்ண முடியாது. அதே நீங்கள் தாய்மொழியான தமிழை நீங்கள் கற்காமல் இருக்கக்கூடாது. அடிஷ்னலாக ஒரு லாங்குவேஜ் என்ன கற்றுக்கலாம்னா நீங்கள் ஆங்கிலம் கற்றுக்கலாம். ஆங்கிலம் கற்றுக்கிட்டா உலக நாடுகள் ஃபுல்லாக சர்வே பண்ண முடியும். ஹிந்தியை கற்றுக்கிட்டா இந்தியாவுக்குள்ள நீங்கள் சர்வே பண்ணிக்கலாம். வெளிநாடுகளில் சென்று நோட் பண்ணிக்கணும், வெளிநாடுகளில் சென்று கையால் வேலை பார்க்கலாம், அதாவது ஹெல்ப்பர் வேலை பார்க்கலாம். ஆஃபீஸில் எல்லாம் பெருசாக வேலை பார்க்க முடியாது. வெளிநாடுகளில் ஆஃபீஸில் போய் வேலை செய்யணும்னா உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தி இல்லை. வெளிநாட்டில் வேலை செஞ்சிருக்கிறோன்ற முறையில் நான் சொல்கிறேன். இங்கே ஹிந் ஆங்கிலம் கட்டாயம், தமிழ் அவசியம். ஆங்கிலம் கட்டாயமாக இருக்கணும், ஹிந்தி தேவையில்லை. தேவை இருக்கிறவங்க கற்றுக்கிட்டு. இங்கே தமிழ்நாட்டில் ஹிந்தியை யாரும் எதுக்கலை. நீங்கள் கட்டாயமாக கற்றுக்கணும்னு சொல்லுற இடத்துல தான் ப்ராப்ளமே ஆரம்பிக்குது. தமிழ்நாட்டில் ஹிந்தி இருக்குது, கற்றுக்கிறாங்க, கற்றுக்கிட்டு வெளியில் போகிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி சிபிஎஸ்சி ஸ்கூலில் இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்லேயும் இருக்குது. ஹிந்தி இந்த கோச்சிங் கிளாஸ் மாதிரி எல்லாம் வச்சு கூட சொல்லிக் கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டிலே இருக்குது. என் பிள்ளை கூட மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஹிந்தி கற்றுக்கிறான். நான் ஹிந்திக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் நீங்கள் ஹிந்தி கற்றுக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்கிறாங்கல்ல, அங்கே தான் பிரச்சனை. ஸோ மக்கள் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன் எல்லாம் நல்லா கொஞ்சம் அலசிடுங்க. வெளிநாடுகளுக்கு சென்று வெளி நாடுகளில் பெரிய பதவிகளை நீங்கள் ஏற்க வேணாம். ஆஃபீஸில் வேலை செய்யணும், ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் ஆகணும், ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும், ஒரு பைலட் ஆகணும், ஒரு பெரிய I think பெரிய பெரிய நிறுவனங்களில் வெளிநாடுகள் போய் இந்தியாவை தவிர்த்து நீங்கள் எந்த நாட்டுக்கு போனாலும் உங்களுக்கு அத்தியாவசியமாக தேவை ஆங்கிலம் தான், ஹிந்தி கிடையாது. ஹிந்தி தமிழகத்துக்குள்ள உள்ள வர்றதுக்கு அரசாங்கம் தடை பண்றதா சொல்றாங்க. அரசாங்கம் எல்லாம் தடை பண்ணல. தமிழகத்திலேயே ஹிந்தி இருக்கு. ஆனா நீங்க கட்டாயப்படுத்துறதா அரசாங்கம் தடுக்குது, முட்டு கட்டப்படுது.
இங்கே நிறைய பேர் ஹிந்தி கத்துக்கிறாங்க, நாங்க மறக்கவே இல்லை. ஆனா நீங்க கட்டாயம் கத்துக்கணும் ஸ்கூல்ல, கட்டாயம் கட்டாயம், அந்த கட்டாயங்கிற வார்த்தையில தான், அந்த ஒரு வார்த்தை தான் இங்க பெரிய ப்ராப்ளமா இருக்கு. ஹிந்தி கத்துக்கிட்டு இங்க ஒன்றும் கிளிக்க முடியாது. ஆங்கிலத்தை ஊக்கப்படுத்துங்க, தமிழ் கட்டாயமா கத்துக்கணும், தாய்மொழி. அது எந்த மாநிலமாட்டம் இருக்கட்டும், தமிழ் மாநிலத்தை தாண்டி எங்கேயாட்டும் இருக்கட்டும், ஆங்கிலம் அத்தியாவசியம். ஹிந்தி தேவைன்னா கத்துக்கோங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இங்க இங்க ஹிந்தியை வச்சு அரசியல் தான் பண்றாங்களே தவிர, ஹிந்தியை வச்சு ஹிந்தினால நல்லது நடக்குமா, ஹிந்தி கத்துக்கிறதுனால நல்லது செய்ய முடியுமா, ஹிந்தி கத்துக்கிறதுனால தமிழ்நாடு வளர்ந்துருமா, தமிழ் மக்கள் வளர்ந்துருவாங்களான்னு கேட்டாச்சுன்னாங்கி எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு இல்லை ஹிந்தி கத்துக்கிட்டா. ஆனா இங்க ஹிந்தி என்ன ஆக்கப்படுகிறது, அரசியல் ஆக்கப்படுகிறது. எல்லாரும் எவ்வளோ பேர் ஹிந்திக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க, எவ்வளோ பேர் கழுவி ஊத்துறாங்க, நமக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. இங்க ஹிந்தி தேவையா தேவை இல்லையான்னு கேட்டா ஹிந்தி தேவை, ஆனா கட்டாயம் தேவையில்லை. இந்த டிஃப்ரெண்ட் உங்களுக்கு புரிஞ்சிடான்னு நினைக்கிறேன். ஹிந்தி தேவை, தேவைப்படுறவன் கத்துக்கிறான், தேவைப்படாதவன் கத்துக்கவில்லை. ஹிந்தி தேவையா? தேவை. கட்டாயமானு கேட்டா இல்லை. புரிஞ்சுக்கிட்டு இந்த அரசியல் விளையாட்டுகளை பாருங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.